ஆண்களுக்கு எப்பவுமே வந்து அந்த மூடு இருந்துகிட்டே இருக்கும் சாவிர வரையும் மூடு இருக்கும் அதாவது காம உணர்ச்சி இறக்குற வரையும் அந்த மூடு இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த மூடே இருக்காது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் தெய்வத்துக்கு வந்துட்டுங்க அங்கே வந்துட்டுங்க இங்கே வந்துட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியே பட்டவர்களுக்கு பெண்களுக்கு உணர்வை தூண்டக்கூடிய ஒரு மூலிகை ஒரு சின்ன பொடி இருக்குது இது பொடியாகவும் பாலில் கலக்கி கொடுக்கலாம் கீழே கலக்கி கொடுக்கலாம் அப்புறம் வந்து வெள்ளை கலர் இனிப்பில் கலந்து கொடுக்கலாம் உடனே அன்னைக்கு முழுவதுமே அவங்க வந்து அந்த மூடாகவே இருப்பாங்க மூடே இல்லை அப்படின்னு சொல்கிற எண்பது வயசு பாட்டிக்கு கூட இது வேலை செய்யும் அப்படியேப்பட்ட ஒரு அபூர்வ பொருள் முயற்சி பண்ணி வாருங்க எல்லாமே முயற்சி தான் முயற்சி நம்மளோடது முடிவு கடவுளோடது கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு வேறு ஒரு பெண்ணு அப்படின்னா அது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் முயற்சி பண்ணுங்கள் மொத்தம் ஆறு டேப்லெட் வரும் ஆறில் நாலு தான் இருக்குது இப்போது தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்க